திருப்பூரில் ஐநூற்று எழுபது கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டது குறித்து முறையான விசாரணை நடைபெற்று முடியும் வரை தமிழக சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகளை வெளியிடக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் சமூக ஆர்வலர் டிராபிக் ராமசாமி வழக்கு தொடர்ந்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் டிராபிக் ராமசாமி தாக்கல் செய்துள்ள மனுவில் கடந்த பதினான்காம் தேதி திருப்பூர் மாவட்டத்தில் வாகன சோதனையில் ஈடுபட்ட தேர்தல் அதிகாரிகள் மூன்று கண்டெய்னர் லாரிகளில் எடுத்து செல்லப்பட்ட ரூபாய் ஐநூற்றி எழுபது கோடியை பறிமுதல் செய்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பணத்திற்கு உரிமை கோரிய வங்கி நிர்வாகம் சார்பில் அளிக்கப்பட்டுள்ள விளக்கம் தேர்தல் அதிகாரிகளுக்கு திருப்தி அளிக்காமல் உள்ளதாக டிராபிக் ராமசாமி தெரிவித்துள்ளார். ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு பெரும் தொகையை எப்படி எடுத்து செல்வது, ஒரு வங்கி கிளையில் எவ்வளவு பணம் இருப்பு வைக்கலாம் என்பது தொடர்பாக ரிசர்வ் வங்கி வகுத்துள்ள விதிமுறைகளுக்கு முரணாக இது உள்ளதாகவும் அவர் தனது மனுவில் கூறியுள்ளார். இதுவரை ரிசர்வ் வங்கி மண்டல இயக்குனர், அமலாக்க பிரிவு மண்டல சிறப்பு இயக்குனர் ஆகியோர் இந்த பணம் குறித்து முறையான விசாரணை நடத்தி தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அறிக்கை தரவில்லை என்று கூறியுள்ள டிராபிக் ராமசாமி, எனவே ஐநூற்று எழுபது கோடி ரூபாய் பணம் குறித்து முறையான விசாரணை நடத்தி அது தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்காக கொண்டு வரப்பட்டதா என கண்டறிய வேண்டும் என்றும் டிராபிக் ராமசாமி தெரிவித்துள்ளார். அதுவரை தமிழக சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகளை வெளியிடக்கூடாது என்று இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் உத்தரவிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தை டிராபிக் ராமசாமி கேட்டுக்கொண்டுள்ளார். திருப்பூர் அருகே கண்டெய்னர் லாரிகளில் பறிமுதல் செய்யப்பட்ட ஐநூற்று எழுபது கோடி ரூபாய் பணத்தை எண்ணும் பணி நிறைவடைந்துள்ளது. இது தொடர்பான அறிக்கையை வருமான வரித்துறையினர் தாக்கல் செய்த பின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி திருப்பூர் செங்கப்பள்ளி அருகே தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் மூன்று கண்டெய்னர் லாரிகளில் ஐநூற்று எழுபது கோடி ரூபாய் பணம் சிக்கியது. கோவை பாரத ஸ்டேட் வங்கி காப்பகத்திலிருந்து ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் உள்ள கிளைக்கு கொண்டு செல்லப்படுவதாக விசாரணையின் போது கூறப்பட்டது. இந்த பணத்தை எண்ணி சரிபார்க்க வருமான வரித்துறைக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி அளித்தது. இதனையடுத்து நேற்று அதிகாலையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து மூன்று கண்டெய்னர் லாரிகளும் பலத்த பாதுகாப்புடன் கோவை ஸ்டேட் வங்கி நிறுவன காப்பக அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் பணப்பெட்டிகள் இறக்கப்பட்டு வங்கியின் பணக்காப்பகத்தில் வைக்கப்பட்டது. பணத்தை எண்ணும் பணி நேற்று முற்பகல் பதினோரு மணிக்கு தொடங்கி மாலை வரை நீடித்தது. சுமார் ஆறரை மணி நேரம் நடந்த இந்த பணியில் வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் தேர்தல் அலுவலர்கள் ஈடுபட்டனர். இது தொடர்பான வருமான வரித்துறை அறிக்கையை தேர்தல் ஆணையத்திற்கு அளித்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.